அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
அப்போ இறைவனை கண்டு அவன் உண்மை அறிந்து அனுபவிக்க சொல்லக்கூடிய உண்மை மார்க்கத்துக்கு பேர் தான் சுத்த சன்மார்க்கம். எவர் ஒருவருக்கு இப்பிறவியிலேயே எல்லா உண்மையும் தெரியணும்னு நினைச்சா அது vallalar வழி. மற்றபடி எல்லா சமய மார்க்கங்களும் சிறப்பை தான் சொல்லுது. ஆனால் vallalar இது உண்மையை சொல்றதுன்னு நான் நினைக்கிறேன். vallalar சொல்ற கடவுளை நாத்தியர் கூட மறுக்க முடியாதுங்க. இது என்னுடைய ஆழமாக நான் அந்த இடத்துல உங்கள்கிட்ட பதிவு செய்கிறேன். vallalarுடைய மார்க்கம் என்றாலே இரக்கம், ஜீவகாருண்யம் தான். மற்றவங்களுக்கு காய்ச்சல் வந்தால் இதே மாதிரி தானே கஷ்டப்படுவாங்க. எல்லா உயிரையும் தம்முயிர் போல் பாவிக்கின்ற உணர்வு உள்ளவங்களுக்கு கடவுளார். விலங்குக்கு அப்புறம் தேவயோனி வர்க்கங்கள் எல்லாம் சென்று சென்று அதன் பின்பு இறந்து, நரக யோனி வர்க்கங்கள் எல்லாம் சென்று சென்று அதன் பின்பு தான் ஏழாவது பிறவியாக தான் மனித பிறவி. இயற்கை நீங்கள் உங்களால் அளந்துட முடியுமா? டெஃபினிஷன் கொடுக்க முடியுமா? அந்த இயற்கை இடத்துல என்ன தெரியுமா இருக்குது? அந்த இயற்கை முழுவதும் அறிவுங்கிற அறிவை தான் என் மார்க்கம் உண்மை அறியும் அறிவு மார்க்கம். யாராவது பெரியவங்க ஆரம்ப காலத்தில் திருமேனியா கும்பிட்டேங்க, அதுக்கப்புறம் ஆகமங்கள் சொன்ன விதிகள் படி செஞ்சேங்க, அப்புறம் அப்படியே யோகத்து மூலமாக நான் அவற்றை ஒன்றினங்க, இப்போ நான் அறிவுபூர்வமாக பார்க்குற மாதிரி யாராவது பெரியவங்க இருக்கிறாங்க?
இவ்வளோ பெரிய பக்தி திருவிழாவில் இப்படி ஒரு அவார்டு வாங்கினதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட vallalar சார்ந்த நமக்கே தெரியாத பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக vallalarஐ தன்னுடைய வார்த்தைகளிலும் தன்னுடைய வாழ்க்கையிலும் பின்பற்றி வருகின்ற ஏபிஜே அருள் என்கின்ற இளங்கோ சார் தான் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கிறேன். முதல்ல எல்லா சமயங்களுக்கும் மார்க்கங்களுக்கும் ஒரு பொது சேனலாக IBC Bakthi விளங்குறத நான் ரொம்ப மகிழ்ச்சியாக பார்க்குறேன். வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
ரொம்ப நன்றி சார். சார், நம்முடைய IBC Bakthi விருதுகள் விழா நிகழ்ச்சிக்கு நீங்க வந்திருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த விருதுகள் விழா நிகழ்ச்சி பற்றி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு சில விஷயங்கள் எங்களோடு பகிர்ந்து.
இது எல்லா பக்தியையும் நீங்கள் எல்லா எப்படி நம்ம ஒரு குழந்தைகளை உணவகத்துக்கு கூட்டு போனோன்னே அவங்களுக்கு பிடிச்சதை எடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் இந்த பக்தி சேனலை பார்க்கும் பொழுது எல்லா வகையான அந்த உலகத்தில் விளங்கக்கூடிய இறைவனுடைய அந்த நெறிகள் வந்து எல்லாத்தையும் கொடுக்குறீங்க. அதில் சிறப்பாக செயல்பட்டவங்களை மறக்காமல் அவங்கள பெருமைப்படுத்துறது, அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்கிறது அப்படிங்கிறதுல அந்த விழாவை நான் ரொம்ப சிறப்பாக பார்க்குறேன். பெரிய பெரிய இவங்களாம் ஆளுநர் கலந்துக்கிட்டாங்க. இப்போ மூவாயிரம் வரைக்கும் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தின மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சிறப்பாக கலந்துக்கிட்டாங்க. எல்லாரும் வந்து கலந்துக்கிட்ட ஒரு விழாவை தான் நான் இது பார்க்குறேன். இப்படி ஒரு விழாவை நான் பார்த்தது இல்லை.
இப்ப எல்லாரும் ஒரு ரோட்ல நடந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா vallalar அந்த பாதையில வராம தனக்கென ஒரு பாதையை அமைச்சுக்கிட்டவரா இருந்தார். இன்னைக்கு அவர் பின்பற்றிய வழி அப்படிங்கிறது ஒரு தனி வழியாவே இருந்துச்சு சார். மற்ற வழியிலிருந்து அவர் மாறுபட்டு போனதற்கும் அவர் ஒரு புதிய வழியை உருவாக்குனதுக்கும் காரணமா நீங்க எந்த விஷயத்த பாக்குறீங்க?
நல்லா சொன்னீங்க, எல்லாருக்கும் ஒரு தனி வழின்னு சொன்னீங்க. vallalar இன்னொரு வழிங்கிறார், அதை பொது வழின்னு சொல்லலாம். எல்லாரும் அவங்கவுங்க வழியில தான் பயணிக்க முடியும். ஆனால் vallalar வழியில் வந்து பொது வழியாக நான் பார்க்குறேன், எல்லாருமே பயணிக்கக்கூடிய ஒரு பொது உண்மை பொது மார்க்கம்ங்கிறார். அதனால் அது ஒரு சிறப்பான நெறி தான் நான் அதை நான் நினைக்கிறேன்.
இப்ப எல்லா மனுஷங்களும் மாதிரியும் இவரும் கடவுள், அந்த சித்தாந்தம் அப்படிங்கிற ஒரு நேர்கோட்டோட போயிருப்பாரு. ஆனா ஒரு இடம், இந்த பாதை நமக்கு வேணாம், நம்ம வந்து ஒரு தனி பாதையை உருவாக்குவோம், நம்ம உருவாக்குற அந்த பாதை பின்னாடி வருகிற நம்ம சந்ததிகளுக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு இடத்துல முடிவெடுத்திருப்பார்ல சார். அந்த இடம்
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்படின்னு நீங்கள் சொல்கிற இதை இன்னொரு சிறப்பாக சொல்கிறதா இருந்தால் எது உண்மை பாதைன்னு கண்டுபிடிக்கிறார். அப்போ அவருடைய vallalar அப்படின்னாலே அது உண்மைன்னு அர்த்தம். இப்போ உதாரணமாக உலகில் விளங்குகிற சமய மதங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நான்கு வழிகள் வந்து எல்லாராலையும் ஒத்துக்கொள்ளப்படுது. ஒன்று தாச மார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சக மார்க்கம், சன்மார்க்கம். இந்த தாச மார்க்கம் அப்படின்னு நீங்கள் பார்க்குறதா இருந்தால் இறைவனை சகல திருமேனியாக நினைந்து வணங்குறது. அப்போ நம்ம கோயில் குளங்கள்லாம் பார்க்குறோம், இறைவன் பல உருவத்தில், நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, பல நாட்டில் வந்து இறைவனை வந்து ஒரு உருவத்தின் அடிப்படையில் வச்சு கும்பிடுறாங்க. அதே மாதிரி ரெண்டாவது மார்க்கத்தை பார்த்தீங்கன்னா சற்புத்திர மார்க்கம், ஆகம விதிகளின் அடிப்படையில் கும்பிடுவாங்க. அது அது வந்து உருவத்துக்கு கூட ஆகம விதிகளின் அடிப்படையில் வணங்குற ஒரு மார்க்கம். அப்போ அங்கே இம்பார்ட்டன்ட் என்ன? அந்த சற்புத்திர மார்க்கத்தில் ஆகம விதிகளின் அடிப்படையில் அது வணங்கக்கூடிய ஒரு அமைப்பு. மூணாவது சக மார்க்கம், யோக மார்க்கம். இது யோகத்தின் அடிப்படையில் வணங்குற ஒரு அமைப்பு. ரெண்டாவது சன்மார்க்கம்னு, நாலாவதாக சன்மார்க்கம்னு வருது. இந்த சன்மார்க்கத்தில் ரெண்டு வகைங்கிறார் vallalar. வள்ளலாருக்கு முன்னாடி வரைக்கும் இந்த சன்மார்க்கத்துக்கு கீழே சமய சன்மார்க்கம், மத சன்மார்க்கம்னு ரெண்டு வகை தான் இருந்தது. ராமலிங்க அடிகளார் அந்த சன்மார்க்க, அந்த அறிவு மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு மூணாவதாக புதிய மார்க்கம் தான் vallalar கண்டுபிடிக்கிறார். அதுக்கு பேர் தான் சுத்த சன்மார்க்கம். அப்போ நம்ம முதல்ல சொன்ன பாருங்க தாச மார்க்கம், அது ஒரு சகல திருமேனி. நான் அதை விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு ஒரு எண்பது சதவீதத்துக்கு மேலே இறைவனை வந்து அது ஒரு உருவம் கொடுத்து வணங்கும் பொழுது ஒரு திருப்தி அடைகிறாங்க. நான் அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அப்போ ஒரு ஒரு இறைவனை உருவத்தில் பார்க்கும் பொழுது ஒரு சந்தோஷம் வருது பாருங்க, ஒரு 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 நட்பு உருவாகுது பாருங்க, அந்த இடத்துக்கு நம்ம போக வைக்குது பாருங்க இறை இடம். அப்போ இறைவனை அவனுடைய லோகம் சென்று பார்க்கிற ஒரு அமைப்பை உருவாக்குது இறைவன் அப்படிங்கிற சிந்திக்க வைக்கிறது சகல திருமேனி. ரெண்டாவது சொன்ன பாருங்க சற்புத்திர மார்க்கம், ஆகம விதிகள். இந்த ஆகம விதிகள்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஆகமம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆகமம் இருக்குது. சைவத்துக்கும் ஆகமங்கள் இருக்குது, வேதத்துக்கும் ஆகமங்கள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி மூணாவது யோகம். அப்போ இந்த மூணாவது யோகம்ங்கிறது ஒரு மன ரீதியாக ஒன்றுதல். இது ரெண்டும் வெளிப்புறத்தில் இருக்குது. யோகத்தை பாருங்கள், இறைவனை கொஞ்சம் சிந்திக்கிறது, அந்த யோகத்தில் கொஞ்சம் சிந்திக்கிற ஒரு அமைப்பு. அப்போ இறைவன்கிட்ட நெருங்கிறது. மூணாவது சன்மார்க்கம், அது ஒரு அறிவுபூர்வமான ஒரு மார்க்கம். அந்த அறிவுபூர்வமான மார்க்கத்தில் தான் சமய சன்மார்க்கம் வருது, மத சன்மார்க்கம் வருது. அப்போது சமய சன்மார்க்கம்ங்கிறது ஒரு அறிவுபூர்வமான மார்க்கம் தான், மறுப்பு இல்லை. அந்த சமயத்தினுடைய அந்த கருத்துக்களை உள்வாங்கி ஆழமாக போகிறதுக்கு பேர் தான் மதம். அப்போது அந்த மூணாவது மார்க்கம் தான் புதுசாக சுத்த சன்மார்க்கம்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
சார், இப்ப வந்து சைவத்துல ஒரு சன்மார்க்கம் சொல்றாங்க. இப்ப வள்ளலார் சொல்கிற சன்மார்க்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முற்றிலுமே வந்து வேறுபட்டதாகவே இருக்கு. அப்ப அவங்க சொல்கின்ற சன்மார்க்கத்திற்கும் வள்ளலார் உருவாக்கிய இந்த சன்மார்க்கத்திற்கும் சுத்த சன்மார்க்கத்திற்கும் இருக்க வித்தியாசமா நீங்க எந்த விஷயத்தை பாக்குறீங்க சார்?
சமய சன்மார்க்கம் இப்போ ஒரு இதை ஒரு உதாரணமாகவே நான் சொல்ல ஆசைப்பட்றேன். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு காஷ்மீர் போகிறீங்கன்னு வைங்க. காஷ்மீர் போய் அங்கே இருக்கிற சூழ்நிலைகளை நல்லா அனுபவிக்கிறீங்க, குளிர் பனியை பார்க்குறீங்க, மரங்களுடைய அமைப்புகள்லாம் பார்க்குறீங்க. அனுபவிச்சது நீங்கள் தானே. நீங்கள் அனுபவித்து நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து சொல்லால உறவினர்கள்ட்ட சொல்லுவீங்க, வீட்டில் சொல்லுவீங்க. இல்லை ஒரு புத்தகம், நான் கண்ட நான் சென்று பார்த்த காஷ்மீர்னு ஒரு புத்தகத்தை போடுவீங்க. இதை எப்படி வச்சுக்கலாம். இதில் சமய சன்மார்க்கம் என்ன தெரியுமா? நீங்கள் எழுதின அந்த காஷ்மீர் புத்தகத்தை நான் படிக்கிறேன்னு வைங்களேன், அந்த காஷ்மீர் பற்றி உண்மை எனக்கு தெரியுமா? தெரியும் தானே. அப்போ இறைவன் பற்றிய உண்மைகள் தெரிந்து கொள்வதற்கு பேர் சமய சன்மார்க்கம். அப்போ நீங்கள் எழுதின புத்தகத்தை அந்த டெக்ஸ்ட் மூலமாக பார்க்குற அது ஒரு நல்ல விஷயம் தான். நீங்கள் என்னெல்லாம் உண்மையோ அதை கண்டதை நான் படிச்சிருக்கிறேன், அவ்வளோதான். அந்த டெக்ஸ்ட் மூலமாக அறிகிறதைத்தான் வள்ளலார் என்ன சொல்கிறார், பொருள் மூலமாக டெக்ஸ்ட் மூலமாக தெரிந்து கொள்வதற்கு சமய சன்மார்க்கம். நான் காஷ்மீருக்கே போகலை, ஆனால் அந்த நீங்கள் எழுதின புத்தகத்தை தினமும் படித்து படித்து அந்த அந்த பணி பற்றிய உண்மையை நான் தெரிஞ்சுக்கிறேன். தெரிய முடியும்ல என்னால். நீங்கள் படிக்கிற புத்தகம் மூலமாக பணியினுடைய குளிரை நான் அனுபவிக்க முடியும், அந்த புத்தகம் மூலம் புரிந்து கொள்ள முடியும். அப்போ நான் அதை படித்து படித்து நான் போகாமலேயே அதை என் சிந்தனை ஏற்றி திடீர்னு நான் காஷ்மீரை எண்ணத்தில் ஏற்றி எனக்கு ஒரு குளிர் வருதுன்னு வைங்க, அது பேர் மத சன்மார்க்கம். ஆனால் வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொருவரும் காஷ்மீர் போக வேண்டும், அணு காண வேண்டும், அனுபவிக்க வேண்டும். அப்போ இறைவனை கண்டு அவன் உண்மை அறிந்து அனுபவிக்க சொல்லக்கூடிய உண்மை மார்க்கத்துக்கு பேர் தான் சுத்த சன்மார்க்கம்.
சார், ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இப்ப நீங்க வந்து ஒரு விஷயத்தை படிச்சு அதை உணர்றீங்க அப்படின்னா அது சமய சன்மார்க்கம்.
சமய சன்மார்க்கம்
இப்ப அந்த விஷயத்தை படிச்சு அது உங்களுக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னா அது மத சன்மார்க்கம்.
ரொம்ப
படிச்சுட்டு நீங்க வந்து நீங்களா போய் அதை அனுபவிச்சு கண்டுபிடிச்சீங்க அப்படின்னா அதுதான் வள்ளலார் காட்டுகிற சுத்த சன்மார்க்கம்.
நான் சுத்த சன்மார்க்கம். ஆனால் நான் ப அந்த சமய சன்மார்க்கத்திலையும் கடவுளுடைய பெருமை தெரியும்.
நீங்கள் எழுதின புத்தகத்திலும் காஷ்மீருடைய அனைத்து விஷயங்களையும் சமய சன்மார்க்கம் கேட்டால் அந்த காஷ்மீரை பற்றி சொல்லுவது போல் சுத்த சன்மார்க்கத்தை வந்து ஆனால் அங்கே அனுபவிக்கிறவனுக்கு தான் தெரியுது. அக அனுபவ உண்மை, நான் அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் vallalar வந்து மிக தெளிவாக அதுதான் உண்மை, அதுதான் சிறப்பு, அதுதான் நம்மளுக்கு இன்பம் என்று ரொம்ப தெளிவாக சொல்கிறார்.
சார், இப்ப பொதுவா வந்து vallalar நமக்கு வந்து ஒரு இறைவனை அடைவதற்கான ஒரு வழியையும், மனுஷங்க வந்து மனுஷனா இருக்கிற காலத்திலேயே சரியான முறையில வாழ்றதுக்கான வழியையும் காட்டுறார். அந்த வழியையும் அவர் காட்டுகிற கடவுளையும் நம்ம யாராலையுமே மறுக்க முடியாது. இப்படி ஒருத்தங்கனால மறுக்கவே முடியாத அளவுக்கு ஒரு விஷயத்த ஒரு மனிதன் சரியாக செய்திருக்கிறார் அப்படின்னா அதற்கான காரணம் என்னது சார்?
ரொம்ப நுட்பமான கேள்வி. ஆனால் அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நான்கு வழிகள் சொன்னோம்ல, அந்த தாச மார்க்கம், சற்புருத்தர மார்க்கம், சக மார்க்கம், யோ யோக சன்மார்க்கம் நம்ம சொன்னோம் பாருங்க. இதன்படி இந்த வழிகள் படி யாராவது பெரியவங்க ஆரம்ப காலத்தில் நான் திருமேனியாக கும்பிட்டேங்க, அதுக்கப்புறம் ஆகமங்கள் சொன்ன விதிகள் படி செஞ்சேங்க, அப்புறம் அப்படியே யோகத்து மூலமாக நான் அவற்றை ஒன்றினங்க, இப்போ நான் அறிவுபூர்வமாக பார்க்குற மாதிரி யாராவது பெரியவங்க இருக்கிறாங்க? எல்லாமே முதல் ஆரம்பத்தில் இருக்கிற நிலையிலேயே இருக்கிறாங்க. ஒருவேளை இறைவனுடைய கருணை இங்கே எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா பிறவிகள் மூலமாக உண்மையும் தெரியும், பிறவிகள் மூலமாகவும் இந்த உண்மைகள் ஒன்றொன்றாக வெளிப்படுவது சத்தியம், அதுதான் வந்து இறைவனுடைய கருணைன்னு சொல்லலாம். ஆனால் நம்மளுடைய அறிவு வளர்ச்சி, நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்குல்ல, நம்ம வாழ்கிற காலத்திலேயே எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னு தெரியும் பொழுது உண்மையும் நாம் தெரிஞ்சுக்கணும். எவர் ஒருவருக்கு இப்பிறவியிலேயே எல்லா உண்மையும் தெரியணும்னு நினைச்சா அது vallalar வழி. மற்றபடி எல்லா சமய மார்க்கங்களும் சிறப்பை தான் சொல்லுது. ஆனால் vallalar இது உண்மையை சொல்றதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் அழகாக ஒரு நுட்பமான ஒரு கேள்வி கேட்டீங்க, யாராலையும் மறுக்க முடியாத வள்ளலாருடைய பாதை, அது எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படி தானே உங்கள் கேள்வி அமையுது. இப்போ பார்த்தீங்கன்னா vallalar கண்ட கடவுள் யார் அப்படின்னு பார்த்துட்டா இதுக்கு ஒரு விடை கிடைச்சிரும். vallalar சொல்கிற கடவுளை நாத்தியர் கூட மறுக்க முடியாதுங்க. இது என்னுடைய ஆழமாக நான் அந்த இடத்துல உங்கள்கிட்ட பதிவு செய்கிறேன். கடவுள் அருளை பெறுவதற்கு என்ன வழி அப்படின்னு யாராவது கேட்டோம்னா நம்ம ஆகமத்தை சொல்லுவோம். என்ன உனக்கு பிரச்சனையா, போய் அந்த கோயிலில் போய் ஒரு மொட்டையை போட்டுரு, இல்லை காணிக்கையை செலுத்திடு, இல்லை பிரதட்சணமாக ஏதாவது சொல்லுவாங்களே, பல சடங்கு முறைகளை செஞ்சால் உனக்கு வந்து உன்னுடைய துன்பங்கள் போகும், இப்படி தானே சொல்லியிருக்கிறோம். ஆனால் இறைவனை அடைவதற்கு ஒழுக்கத்தை நிரப்பிக்கா, நீ உனக்கு ஒரு துன்பம் வருது இல்லை, அந்த துன்பம் வந்து மற்றவங்களுக்கு வந்தா அதை நினைச்சு நீ வந்து எல்லா அந்த துன்பத்தை நினைத்து ஐயோ இந்த துன்பத்தினால எத்தனை பேர் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு இரக்க உணர்வு வந்தாலே நோய் போகுதே. இந்த உண்மையெல்லாம் எப்போ வெளிப்படுதோ அப்போ vallalar வெளிப்படுவார்.
அவரோட பாட்டுல கூட அந்த வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்.
பயிரை வாடின அளவுக்கு வள்ளலாருடைய இரக்கம் போகுதுன்னா அப்போ அப்போ வள்ளலாருடைய மார்க்கம் என்றாலே இரக்கம், ஜீவகாருண்யம் தான்.
சார், நீங்க பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, ஒரு உயிர் வந்து நோயால கஷ்டப்படுது அப்படிங்கும் பொழுது அந்த உயிரின் பால் நம்ம வைக்கிற இரக்கம் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஆரோக்கியத்தை கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த.
இல்லை, இது இது ஒரு இதுதான் எங்களுடைய ஒரு சடங்காக கூட வச்சுக்கலாம், இது ஒரு காணிக்கையாக வச்சுக்கலாம். இப்போ எப்படின்னா, நான் வந்து ஒரு காய்ச்சலை கஷ்டப்படுறேன்னு வைங்களேன், அந்த காய்ச்சலுடைய அமைப்பில் அதற்குள்ளே மருத்துவத்தை நான் பார்க்க தான் செய்யணும். ஆனால் காய்ச்சல் தீர்ந்த பிறகு நீங்கள் என்ன நினைக்கணும்? மற்றவங்களுக்கு காய்ச்சல் வந்தால் இதே மாதிரி தானே கஷ்டப்படுவாங்க. எல்லா உயிரையும் தம்முயிர் போல் பாவிக்கின்ற உணர்வு உள்ளவங்களுக்கு கடவுள் அருள்.
சார், இப்ப வள்ளலார் காட்டுகிற கடவுளை யாராலும் மறுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து பேசுறோம். வள்ளலார் காட்டும் கடவுள் யார்?
அந்த கடவுள் யார் தெரியுமா? இயற்கையவே கடவுளாக சொல்றார். இயற்கையவே கடவுளாக சொல்றார். இது என்னங்க சிம்பிளாக சொல்லிட்டு விலகிறாரா? சிலவங்க சொல்லுவாங்களா, நான் இப்படி சொல்லிட்டா யாரும் மறுக்க முடியுமான்னு. இல்லை, உண்மையும் அதுதான். இயற்கையே கடவுளாக சொல்றார். அந்த இயற்கையை மூணு விதமாக பிரிக்கிறார். இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம். இதெல்லாம் சேர்ந்த அந்த இயற்கை நிறைவு இருக்கு பாருங்க, இதுதான் இறைவன். அந்த இயற்கையை பற்றி நீங்க சிந்தனை, இயற்கையை நீங்க உங்களால் அளந்த முடியுமா? டெஃபினிஷன் கொடுக்க முடியுமா? அந்த இயற்கை இடத்துல என்ன தெரியுமா இருக்குது? அந்த இயற்கை முழுவதும் அறிவுங்கிறார். அறிவை தான் என் மார்க்கம் உண்மை அறியும் அறிவு மார்க்கம் பார். அந்த இயற்கை உண்மைன்னு சொல்றோம் பாருங்க, அந்த இயற்கை உண்மைன்னு சொன்னாலே அது அறிவுன்னு சொல்றார். இயற்கை விளக்கத்தை நீங்க இயற்கையில என்னென்ன பார்த்துருக்கீங்களோ, உன்னால கண் உங்களால் கண்டுபிடிச்சதை எழுதி வச்சிருப்பீங்களா, அது கடவுளுடைய அம்சம். காணப்போவதும் இன்னும் காண வேண்டியதும் இறைவனுடைய அம்சம். இதை நீங்க ஒரு அறிவுபூர்வமாக ஒன்று தெரிஞ்சுக்கிறீங்கன்னு வைங்களேன், ஒரு இன்பம் உருவாகுது பாருங்க, அதை யாராலும் மறுக்க முடியுமா? ஆக இயற்கையவே கடவுளாக்குனவர் தான் ராமலிங்க அடிகளார். இதை யாராலையும் மறுக்க முடியாது. அதற்குரிய பாடல்கள் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பாடல்கள் இருக்கு. நம்ம சிம்பிளாக பேசுகிறோமே நினச்சிட்டு இயற்கையின் கடவுள், நான் இயற்கையை எங்கனமாக கடவுள் பொறிக்கிறார்னு பாருங்களேன். கிட்டத்தட்ட அதிகபட்சமாக இயற்கை கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பாடல்கள் பற்றி ரொம்ப இதாக பேசுவார். அப் அந்த இயற்கையினுடைய வழிபாடு எப்படி செய்யணும் அதுக்கு அவர் பண்றார். அந்த இயற்கை வடிவம் அறிவாக உள்ளதுங்கிறார்.
சார், இப்ப இந்த இடத்துல நீங்க சொல்றீங்க என்னுடைய மார்க்கம் அறிவு மார்க்கம், அந்த இயற்கையினுடைய வடிவமே அறிவுடையது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்க. இதை கொஞ்சம் எங்களுக்கும் புரியுற மாதிரி விளக்கி சொல்ல முடியும்?
அதாவது மொத்தம் ஆறு அறிவு வகை, அறிவு வகையில் ஆறு அறிவுன்னு சொல்லலாம். ஒரு உயிர் எப்போ தோன்றுது அப்படின்னு கேட்டிங்கன்னா தாவரத்திலேருந்து தோன்றும். தாவரம் தான் முதல் ஒரு உயிர். தாவரம், ஊர்வன, நீந்துவன, பறப்பவன, விலங்குகள். விலங்குகளுக்கு அப்புறம் மனிதன்னு சொல்லுவோம். ஆனால் மகான் என்ன சொல்கிறான்னா, விலங்குக்கு அப்புறம் தேவயோனி வர்க்கங்கள் எல்லாம் சென்று சென்று அதன் பின்பு இறந்து, நரக யோனி வர்க்கங்கள் எல்லாம் சென்று சென்று அதன் பின்பு தான் ஏழாவது பிறவியாக தான் மனித பிறவியை சொல்லுவார். ஏன்னா அந்த மனித பிறவி ஆறு அறிவு படைத்த தேகம் தான் மனித தேகம்பார். அப்போது நம்மளுக்கு தாவரத்திலிருந்து விலங்கு வரைக்கும் நம்மளுக்கு தெரியும், சுட்டி காட்ட முடியும். தேவர்கள் யாருன்னு சுட்டி காட்ட முடியுமா? நரகர்கள் யாருன்னு சுட்டி காட்ட முடியுமா? ஆ ஏழாவது பிறவி தான் மனித பிறவிங்கிறோம். நம்ம சிம்பிளாக நாம தான் மனிதன் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் விலங்கு வரைக்கும் பூமிக்குள்ளே தான் இருக்குது. தேவர்கள் நரகர்கள் சில பேர்ட்ட கேட்டால் அது ஆகாயத்தை காட்டுவாங்க. அப்புறம் திருப்பி ஏன்னா ஏழாவது பிறவி மனிதனுக்கு வருமா? வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
தேவர்கள் நரகர்கள்னு சொல்லும் பொழுது வானத்தை காட்டுவாங்கன்னு சொன்னீங்க.
காட்டுவாங்க.
இயல்பாவே வந்து தேவர்கள் நரகர்கள்னா படத்துல பார்த்ததா இருந்தாலும் சரி, நாங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயமா இருந்தாலும் சரி, தேவர்கள் நரகர்கள் சொர்க்கத்துல நரகத்துல அங்க இருப்பாங்க, அந்த ஒரு மனநிலை தான் எங்க மனசுல இருக்கு.
தேவர்கள் நரகர்களும் இங்கே தான் இருக்கிறாங்க.
இப்ப வள்ளலார் சொல்கின்ற அந்த தேவர்களும் நரகர்களும் யார் சார்?
ஏன்னா தேவர்கள் யாரை சொல்றான்னா
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.